Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒன்றிய பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால வந்து தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. திமுக எம்பிக்களும் கூட, இந்திய கூட்டணி எம்பிக்கள் இவங்கெல்லாம் கூட நாடாளுமன்றத்துல புறக்கணிச்சு நிறைய கண்டனங்கள் தெரிவிச்சு போராட்டங்கள்லாம் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
பிரபல ஆங்கில ஏடு நேற்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதை படிக்க நேர்ந்தது. 7 budgets 7 saris என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது Nirmala சீதாராமன் அம்மையார் 7 பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார், 7 புடவைகளில் தாக்கல் செய்திருக்கிறார் என்று. நீங்க இந்த செய்தியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இவர் தாக்கல் செய்த 7 பட்ஜெட்டுமே ஒன்றோடு ஒன்று முன்னேற்றத்தை தரக்கூடிய பட்ஜெட்டாக இருந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர் 7 புடவைகளை மாற்றி மாற்றி கட்டி கொண்டு வந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்துதான் சாதனையாக இருந்ததே தவிர அந்த 7 பட்ஜெட்டுமே எந்த சாதனையும் படைக்கவில்லை என்பதைத்தான் மறைமுகமாக அந்த ஆங்கில ஏட்டில் குறிப்பிட்டிருந்தார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் எல்லோருமே வேறு வேறு உடைகளை உடுத்தக்கூடியவர்கள் தான். எதற்காக குறிப்பிட்டு Nirmala சீதாராமன் அம்மையார் ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் செய்கிற போதும் வேறு வேறு வண்ணங்களில் புடவை அணிந்திருந்தார் என்பதை குறிப்பிட்டு செய்தியாக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒன்றிய பட்ஜெட்டா அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளை குளிர்விப்பதற்காக, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை குளிர்விப்பதற்காக தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டா என்கிற கேள்வி நேற்றிலிருந்து நாடு முழுவதும் எழுந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பொறுத்தவரை வலுவான கண்டனத்தை பதிவு செய்தது மட்டுமல்ல, நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பிலே நிதி ஆயோக் கூட்டத்தையும் நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று இந்திய துணை கண்டத்தில் முதல் முதலில் அறிவித்த முதலமைச்சர் யார் என்று கேட்டால் நம்முடைய முதலமைச்சர் தான். நம்முடைய முதலமைச்சர் அறிவித்ததற்கு பிறகுதான் எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி முதலமைச்சர்களும் அறிவிக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எதற்காக முதலமைச்சர் இப்படி துணிந்து வந்து முதல் நபராக இந்த செய்தியை அறிவித்தார் என்று சொன்னால், பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு 2 தினங்களுக்கு முன்பாகவே ஒன்றிய தொகுப்பிலிருந்து தரப்பட வேண்டிய நிதி எவ்வளவு தரப்படாமல் இருக்கிறது, புதிய திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், ஏற்கனவே கொடுக்கப்பட்ட திட்டங்களுக்கு பற்றாக்குறையாக எவ்வளவு தொகை இருக்கிறது, பேரிடர் காலங்களில் தர வேண்டிய தொகையை தராமல் நிலுவைத் தொகையாக எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் என்கிற முழு செய்தியையும் ஆவணமாக்கி ஒரு அறிக்கையை முதலமைச்சர் வெளியிட்டார். நிச்சயமாக ஒன்றிய அரசு அதை பார்த்திருக்க கூடும், பார்க்காமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதிலும் குறிப்பாக Nirmala சீதாராமன் அம்மையார் அதை பார்த்திருக்க வேண்டும் கட்டாயமாக, அவருடைய தார்மீக கடமையும் கூட. அவற்றையெல்லாம் பார்த்தும் கூட நேற்று அவர் 83 நிமிடங்கள் அந்த பட்ஜெட்டை வாசித்தார் என்று செய்திகளிலே சொல்கிறார்கள். நான் அவர் பட்ஜெட் வாசித்ததை பார்க்கவில்லை. அதே நேரத்தில் பட்ஜெட்டில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருந்தது என்பதை படிக்க நேர்ந்தது. ஒரு இடத்தில் கூட தமிழ்நாடு என்கிற வார்த்தை இடம்பெறவே இல்லை. உடனே எல்லா மாநிலங்களினுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறதா என்று கேட்கலாம். நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பேச முடியும், கேரளாவுக்கு மட்டும்தான் பேச முடியும், தென்னிந்தியாவுக்கு தான் பேச முடியும். மற்ற மாநிலங்களில் இருப்பவர்கள் தான் அவரவர்களுக்காக பேச வேண்டும். என்னுடைய வயிற்று பசி தீர வேண்டும் என்று சொன்னால் நான் பேச வேண்டும். என் பசி தீர்ந்ததற்கு பிறகு பக்கத்தில் இருப்பவர்களுடைய பசிக்காக நான் பேசலாம். நான் எல்லோருக்கும் பேச வேண்டிய கட்டாயம் இல்லை. அதே நேரத்தில் இதில் திட்டமிட்டு தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. சார், உங்களுக்கு உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில், பீகார் போன்ற மாநிலங்களில் பேரிடர் காலங்கள் வந்தால் அந்த பேரிடர் காலங்களை எதிர்கொள்வதற்காக 15,000 கோடி ரூபாயை நிதியாக ஒதுக்குகிறார்கள். அந்த 15,000 கோடி எதுக்குன்னா, பீகார் மாநிலங்கள்ல, உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்கள்ல பேய்மழை பெருவெள்ளங்கள் வருகிற போது, புயல் வீசுகிற போது, இயற்கை பேரிடர்களால் சீரழிவு வருகிற போது அதை தடுப்பதற்கு. இங்கே இந்த டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியில், ஜனவரி மாதத்தினுடைய துவக்கத்தில் தென் தமிழகத்திலும் தலைநகர் சென்னையிலும் ஒரு பேய்மலை பெருவெள்ளம் உலுக்கி புரட்டி போட்டதே, வெள்ளக்காடுகளாக மாறியதே. பிரதமர் வந்து நேரில் பார்வையிட்டாரா? பிரதமர் வந்து பார்வையிடவில்லை. ஆனால் ஒன்றிய அரசினுடைய குழு வந்தது தானே. வந்து எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, இதற்கு எவ்வளவு நிதி கொடுத்தால் அதை சீர் செய்ய முடியும் என்பதை ஆய்வு செய்தார்களா? ஆய்வு செய்து விட்டு போய் இன்றைக்கு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது? நீங்க ஒன்றிய தொகுப்பிலிருந்து இதுவரை ஒரு ரூபாய் கொடுத்திருக்கிறீர்களா அந்த பேரிடருக்கு? மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய மாநில அரசினுடைய தொகுப்பிலிருந்து ஒரு சொற்பமான தொகையை விடுவித்து விட்டு நாங்கள் இவ்வளவு தொகை கொடுத்தோம் என்று நீங்கள் பட்டியல் போட்டீர்கள், தம்பட்டம் அடித்தீர்கள். அதையும் மாநில அரசு கிழித்து தொங்க விட்டதே. உங்களுடைய லட்சணம் என்ன என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு அறிவித்தார்களே, இதுவரை நீங்கள் பதில் சொன்னதுண்டா? Nirmala சீதாராமன் அம்மையார் இதுவரை பதில் சொன்னதுண்டா? ஏற்கனவே ஏற்பட்ட பேரிடருக்கு நிதி தாருங்கள் என்று கேட்டால் ஏற்கனவே ஏற்பட்ட பேரிடருக்கு அவர்கள் நிதி தரவில்லை. ஆனால் இனிமேல் ஏற்பட போகிற பேரிடருக்கு பீகார் போன்ற மாநிலங்களுக்கு, உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களுக்கு, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு நீங்கள் நிதி ஒதுக்குவீர்கள் என்று சொன்னால் திட்டமிட்டு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கு தானே சார். இங்க மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுடைய செகண்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு சார் வேலை. இந்த செகண்ட் ஃபேஸுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை இதுவரை ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை ஒன்றிய அரசு. மாநில அரசு தன்னுடைய சொந்த பணத்தை செலவு செய்து கொண்டே இருக்கிறது. அது குறித்து ஏற்கனவே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசி இருக்கிறார்கள். கனிமொழி எம்பி அவர்கள் கூட கடைசி கூட்டத்தொடரில் பேசினார். Modi யினுடைய இரண்டாவது முறையான ஆட்சி நிறைவு பெறுகிற போது கடைசி கூட்டத்தொடர் நடைபெற்றது அல்லவா, அந்த கூட்டத்தொடரில் கூட பேசினார். எழுத்துப்பூர்வமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறார், இந்த மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை இன்னும் ஏன் கொடுக்கலன்னு கேட்டு. இது வரைக்கும் நீங்க பதில் சொன்னீங்களா? இது வரைக்கும் நீங்க பதில் சொல்லல. என்ன காரணம்? தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கிறதா? முன்னையாவது இந்த திருக்குறளை ஒரு வார்த்தை சொல்லி, அதே மாதிரி கலிப்பூங்குன்றனாருடைய வரிகளை வார்த்தைகளாக சொல்லி தமிழுக்கு ஏதோ இவர்கள் தான் சோல் ப்ரொப்ரைட்டர் போல காட்டிக்கொள்ள முயல்வார்கள். இந்த முறை தேர்தலில் கொடுத்த சம்மட்டி அடி, அதை கூட இவர்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை என்பதை நேற்று Nirmala சீதாராமன் அம்மையாரினுடைய பட்ஜெட் வெளிப்படுத்தியது. மொத்தத்தில் ஆந்திராவை தவிர, ஆந்திராவும் ஏமாற்றப்பட்டிருக்கு, அதையும் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு, அந்த செய்தியும் நான் சொல்றேன். ஆந்திராவை தவிர தென் மாநிலம் முழுமையும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தென் மாநிலத்தை வஞ்சிக்கிற போக்கோடு இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
தமிழ்நாடு உட்பட 9 மாநிலங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து. அது நமக்கு வெளிப்படையாவே தெரிய வருது. இது வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களுக்கான பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் சிறப்பு அந்தஸ்து கேட்டிருந்தாலும் இந்த நிதிங்கிறது வந்து அவங்களுக்கு போதுமானதா இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, உண்மையிலேயே இந்த விஷயத்தில் அதனால்தான் நான் முன்பே குறிப்பிட்டு சொன்னேன், ஆந்திராவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பட்ஜெட்ல நிறைய சூழ்ச்சமங்கள் இருக்கு, அதை பேசியாக வேண்டும்னு. சந்திரபாபு நாயுடு ஏமாற்றப்பட்டிருக்கிறார். இதை சந்திரபாபு நாயுடு உணர்ந்து கொள்ள வேண்டும். சார், உங்களுக்கு 25,000 கோடி ரூபாய் பீகார் மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நிதி, கொடுக்கப்படுறதுக்குன்னா ஒதுக்கி இருக்கிறாங்க, இன்னும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பீகாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நிதி, கடன் இல்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்றிய அரசினுடைய நிதியை 25,000 கோடி ரூபாய் கொடுப்பதாக நேற்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆனா அமராவதி திட்டத்துக்கு நீங்க வந்து 1 லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கி கொடுக்கன்னு சந்திரபாபு நாயுடுவினுடைய கோரிக்கை. அந்த 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்க முடியாது என்பதை பின்னாளில் தெரிந்து கொண்டதற்கு பிறகு அதை அதுல வெய்வர் பண்றார் அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, 50,000 கோடி ரூபாயை முதல் கட்டமாக நீங்க ஒதுக்குங்க, அந்த 50,000 கோடி ரூபாயை ஒதுக்கியதற்கு பிறகு நாங்க அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம், ஸ்டார்ட் பண்ண பிறகு நீங்க அடுத்த கட்டமாக மீத தொகையை கொடுக்கலாம்னு சொல்றாரு. ஆனா நீங்க நேற்று கொடுத்திருக்கிற தொகை 15,000 கோடி ரூபாய் அறிவிக்க இருக்கிற தொகை. அந்த 15,000 கோடி ரூபாய் கூட நிதி அல்ல, கடன். வேறு ஒரு நிறுவனத்தை, இங்க எப்படி மெட்ரோ ப்ராஜெக்டுக்கு ஒரு ஜப்பான் நிறுவனத்தின் மூலம் கடன் பெற்று தந்தார்களோ அந்த மாதிரி ஒரு ஏஜென்சி மாடுலையில உங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பாங்க. அந்த கடனை நீங்க அடைக்கணும், கடன் சுமையை நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டும். சார், இப்போ உங்களிடத்துல நிதி கேட்கிறார்கள், நீங்க ஏற்கனவே கொடுத்த உத்தரவாதம் என்ன? ஒன்றிய அரசு, இந்த அரசு இல்ல சார், இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசு கூட என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்க?
நாங்க வந்து 2 மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு சிறப்பு அந்தஸ்து கொடுப்போம்னு சொன்னாங்க. அதை 5 ஆண்டு காலம் கொடுக்கிறதாக சொன்னாங்க. அதன் பிறகு 10 ஆண்டு காலம் தருவதாக மன்மோகன் சிங் ஒப்புக்கொண்டார். எப்படி 10 ஆண்டுகள் கொடுக்கலாம்? 10 ஆண்டுகள்லாம் பத்தாது, இன்னும் கூடுதலாக கொடுக்க வேண்டும்னு அன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவும் சொன்னாரு, Modi யும் தேர்தல் பிரச்சாரத்துல பேசினாரு. அதன் பிறகு நடந்தது என்ன? ஆட்சி மாற்றம் நடந்து 10 ஆண்டுகள் ஆனதே, இப்போது 11வது ஆண்டு ஆட்சியை அடியெடுத்து வச்சிருக்கிறாரே Modi, இதுவரை செய்தாரா? சிறப்பு அந்தஸ்து கொடுத்தாரா? தெலுங்கானாவுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்தும் கொடுக்கல, நீங்க கேட்ட நிதியையும் கொடுக்கல. மாறாக சந்திரபாபு நாயுடுவை ஏமாற்றுகிற வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். சந்திரபாபு நாயுடு ஒரு கனத்த அமைதியோடு இருக்கிறார். சந்திரபாபு நாயுடுக்கு இதுதான் நடக்கும்னு ஏற்கனவே தெரியும். அதனாலதான் அனைத்து கட்சி கூட்டத்துல எந்த கோரிக்கையுமே அவர் வைக்கல. ஆனா அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பதை போல நிதிஷ்குமார் ஒரு போராட்டத்துக்கு தயாரானார். உள்ளுக்குள்ளேயே ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு தயாரானார். என்ன சொன்னாருன்னா, சிறப்பு அந்தஸ்து நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொல்லித்தான் உங்களுடைய கூட்டணியில் நான் இணைந்தேன். சிறப்பு அந்தஸ்து நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய மாநில மக்களுக்கும் என்னுடைய கட்சிக்கும் பதில் சொல்கிற நிலைமைக்கு நான் வருவேன் என்கிற செய்தியை அவர் பூடகமாக சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னை எல்லாரும் கேட்பாங்க, நான் ஏன் கூட்டணியில இருக்கணும் அப்படிங்கிறத அவர் நேரடியாகவே வச்சார். அதனுடைய விளைவுதான் அவரை குளிர்விப்பதற்காக 25,000. சார், நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன். எத்தனை அணைகள், எத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்தது? இடிந்து விழுந்த பாலங்களுக்கு இதுவரை முறையாக நீங்க விசாரணை நடத்திருக்கிறீங்களா? அப்ப நீங்க இந்த 25,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறீங்களே, உங்க கூட்டணியில பிரச்சனை வந்துடக்கூடாது, நிதிஷ்குமார் சலசலப்பை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஒரு நிதியை ஒதுக்கி இருக்கிறீங்களே, இந்த நிதி எதுக்கு? இந்த பாலங்கள்லாம் இடிந்து விழுந்ததுக்காக இன்சென்டிவ் கொடுக்குறீங்களா அந்த அரசுக்கு? ஒரு ஊழல் நடந்திருக்கு சார். இந்த பாலங்கள் எல்லாம் கட்டப்பட்டது எப்படி? இந்த பாலங்கள் இடிந்து விழுந்ததற்கான காரணம் என்ன? இந்த பாலங்கள் இடிந்து விழுந்ததன் மூலம் அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு எவ்வளவு? இதெல்லாம் ஒரு ஒன்றிய அரசினுடைய குழு ஆய்வு செய்திருக்கணுமா இல்லையா? என்ன காரணம்னா அது கேட்டிருக்கணுமா இல்லையா? நீங்க இதுவரைக்கும் வாய் திறக்கலையே, கள்ள மௌனத்தோடு இருக்கிறீர்களே. இருந்து விட்டு இப்போது 25,000 கோடி ரூபாயை நீங்கள் ஒதுக்குவதன் மூலமாக அந்த இடிந்து விழுந்த பாலங்களை எல்லாம் நீங்கள் சீரமைப்பதற்கு இந்த பணத்தை கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால், அப்ப ஏற்கனவே இடிந்து விழுந்த பாலம் மாதிரியே இன்னும் இடிந்து விழுகிற பாலமா இன்னொரு 10 பாலத்தை கட்டுன்னு தானே நீங்க சொல்வதாக அர்த்தம். எப்படி சார் ஒரே மாநிலத்தில் இத்தனை பாலங்கள் இடிந்து விழுது? வேற மாநிலத்துல விழுதா? வேற எங்கேயாவது அந்த மாதிரி நடந்திருக்கா? பீகார்ல நடந்திருக்கா? அது குறித்து நீங்க விசாரிச்சீங்களா? அது குறித்து நீங்க ஒரு கேள்வியாவது எழுப்புறீங்களா சார்? நீங்க இன்று வரை ஒரு கேள்வி எழுப்பவில்லை. ஆனா 25,000 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறீர்கள். காரணம் என்ன? கூட்டணிக்குள்ள சலசலப்பு வந்துடக்கூடாது. இப்போது சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் மகிழ்விக்க வேண்டிய கட்டாயத்தில் நிதிஷ்குமார் கூடுதலான சலசலப்பை ஏற்படுத்துகிறார். எனவே நிதிஷை 100 விழுக்காடு திருப்திப்படுத்துவோம், சந்திரபாபு நாயுடு அமைதியாக இருக்கிறார், அவரை 50 விழுக்காடு திருப்திப்படுத்துவோம் என்று சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்திக் கொள்வதற்கான பட்ஜெட்டாகத்தான் இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. உத்தரப்பிரதேசம் கூட புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீங்க, நல்லா கவனிச்சு பார்க்கணும்.
இரட்டை இன்ஜின் என்று சொல்லப்பட்டிருக்கிற உத்தரப்பிரதேசமும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, யோகி ஆதித்யநாத்தை இப்ப காலி பண்ணணும். அவங்க யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரான யுத்தத்தை சார், ஒரு ஒன்றிய அரசு இவ்வளவு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்ளலாமா? நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்னு பேசுறோம். உன் சொந்த கட்சியில உன் சொந்த கட்சியினுடைய முதலமைச்சரை ஓரங்கட்டுவதற்கே இந்த பட்ஜெட்ல அந்த மாநிலத்துக்கு எந்த புதிய திட்டங்களையும் அறிவிக்காம எந்த நிதியும் ஒதுக்காம இருக்கிற அளவிற்கு ஒரு ஓரவஞ்சனை செய்கிற பட்ஜெட்டை இந்த அரசு தாக்கல் செய்திருக்கும் என்று சொன்னால் இது உண்மையிலேயே ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தானா என்கிற கேள்வி நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது.
பிரதமர் அவர்கள் அவருடைய நாற்காலியை தக்க வைக்கிறதுக்காக இந்த பட்ஜெட் கூட்டணி கட்சிகளுக்கானது மட்டுமா இருக்குங்கிறதான் பார்க்க முடியுது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கூட கடந்த காலங்கள்ல வந்து பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து அதுவும் இல்லை அப்படிங்கறதான் வந்து பார்க்க முடியுது. இந்த நிலையில வந்து ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையையும் கடந்த பட்ஜெட்டையும் வந்து ஒன்றிணைச்சுதான் இந்த பட்ஜெட் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு.
சார், பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் என்று எதுவும் அறிவிக்கப்படவில்லை. அது ஒரு ஏமாற்று பட்ஜெட்டாக அது அமைந்தது. நீங்க ஓவரால் பட்ஜெட் நம்ம மாநிலங்களுக்கு ஒதுக்கலன்றதை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிற போது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு இந்த பட்ஜெட் சொல்கிற செய்தி என்ன என்கிற கேள்வியை நீங்க வந்து முன்னோக்கி வைக்க வேண்டியிருக்கு. ஆண்டு வருமானம் 15 லட்சத்துக்கு அதிகமாக இருப்பவருக்கு 30% வரி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஐடி ஊழியர்களில் இருந்து ஓரளவு படித்து முன்னேறி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் 80 விழுக்காடு 30% வரி கட்டக்கூடிய இடத்துக்கு இப்போது வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்ப நீங்க இத வந்து நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கிற பட்ஜெட்னு பாப்பீங்களா, இல்ல நாட்டு மக்களுக்கு எதிரான பட்ஜெட்னு பாப்பீங்களா? சார், இந்த ரம்மி விவகாரத்துல ஏற்கனவே நீங்க வந்து வரியின் மூலமாக 15,000 கோடி ரூபாய் ஈட்டி இருக்கிறீங்க. இப்ப என்ன செய்திருக்கிறீங்க? இந்த ரம்மியை தடுக்கணும்னு சொல்லி எல்லா பக்கத்திலும் குரல் எழுது, இந்த சூதாட்டம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆனா இப்ப வரியின் மூலமாக 25,000 கோடி ரூபாய் ஈட்டுவதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்ப வரியை நீங்க கூட்டி இருக்கிறீங்க. எதை தடுக்க வேண்டும் என்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைக்கிறார்களோ அதை தடுத்து நிறுத்தாமல் அதன் மூலமாக கூடுதல் வருவாய் பெறுகிற வேலையை நீங்க செய்றீங்கன்னா, நீ எக்கேடு கெட்டு தொலைஞ்சு போ, எனக்கு அதை பத்தின கவலை இல்லை, எனக்கு வருமானம் இருந்தா போதும். சார், இந்த அரசு திவாலாகி போனது சார். யதார்த்தமான உண்மையை நாம பேசுவோம். அரசிடத்துல பணம் இல்லை, அரசு கஜானா காலியாகி போயிருக்கிறது. அப்ப எந்த வகையிலெல்லாம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியுமோ அந்த வகையிலெல்லாம் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வேலையை அவர்கள் இந்த பட்ஜெட்டின் மூலமாக செய்திருக்கிறார்கள். புதிய திட்டங்களுக்கு அறிவிப்பதற்கு பணம் இல்லை.
புதிய திட்டங்களுக்கு கொடுப்பதற்கு அரசிடத்தில கையிருப்பு இல்லை. அரசு வேறு வகையிலாவது அந்த செலவினங்களை ஈடுகட்ட முடியுமா, வேறு வகையிலாவது நிதி ஆதாரங்களை திரட்டி தர முடியுமானா அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்று ஒரு சூழல் வந்ததற்கு பிறகு இந்த பட்ஜெட்டை ஒரு நெருக்கடியான நிலையில் இந்திய அரசு தாக்கல் செய்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ராகுல் காந்தி சொல்வதை போல சில சில விஷயங்களை காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையிலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று ராகுல் காந்தி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். அவர்களுக்கான திட்டமிடலே இல்லை என்கிற போது காப்பி அடிக்கிறதை தவிர வேற என்ன வழி இருக்கு? நீங்க ஒரு பட்ஜெட்டுக்கான திட்டமிடல், அல்வா கிண்டனீங்கல்ல, முதல் நாள் அல்வா கிண்டி கொடுத்தீங்கல்ல, நேற்று காலையில திரௌபதி முர்மு அம்மையாரை போய் பார்த்து தயிர்ல சர்க்கரை போட்டு கலந்து அவங்கள்ட்ட ஊட்டிக்கிட்டீங்கல்ல, இதுக்கெல்லாம் ஒரு திட்டமிடல் உங்கள்கிட்ட இருந்தது இல்ல. இந்த பட்ஜெட்டுக்கான திட்டமிடல்னு என்ன இருந்தது? இந்த பட்ஜெட்டில் என்ன இடம்பெற வேண்டும் சார்? இந்த ஆட்சி மூன்றாவது முறையாக வந்து முதல் பட்ஜெட் சார் இந்த பட்ஜெட்டு. நீங்க இப்ப இந்த நாட்டு மக்களுக்கு நன்றியோடு இருந்திருக்க வேண்டுமா இல்லையா? நீங்க சொல்றீங்க மூன்றாவது முறையாக அதிகாரத்தை உங்களிடத்திலே தாரை வார்த்து தந்திருக்கிறார்கள் இந்திய மக்கள் என்று நீங்கள் பெருமை பேசுகிறீர்கள். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த பட்ஜெட்டை நீங்க தாக்கல் பண்ணியிருக்கிறீங்களா? இந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளையாவது நீங்க நிறைவேற்றீங்களா சார்? 20 லட்சம் பேருக்கு தனியார் நிறுவனங்களின் மூலமாக ஆண்டொன்றுக்கு வேலை வாய்ப்புன்னு நேற்று நீங்க சொல்றீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? புதிய வேலை வாய்ப்புகள் ஆண்டொன்றுக்கு 1 கோடி பேருக்கு கொடுப்போம்னு சொன்னீங்க. 1 கோடி பேர்ல இருந்து எத்தனை பேருக்கு வந்திருக்கிறீங்க? 20 லட்சம் பேருக்கு. இந்த 20 லட்சம் பேருக்கு தனியார் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் கார்பரேட் நிறுவனங்களுக்கு இவ்வளவு சலுகைகளை நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. இவ்வளவு சலுகைகளை கார்பரேட் நிறுவனங்களுக்கு அளித்து நீங்கள் தனியார் வேலை வாய்ப்பில 20 லட்சம் பேருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு பதிலாக வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாமே. ஏன் அது குறித்த திட்டமிடல் இல்ல? 2047, 2040, 2035 இந்த திட்டங்களுக்குள்ளேயே நீங்க போறீங்களா? நாளைக்கு என்ன சார் நடக்க போகுது? நாளைக்கு என்ன செய்ய போறீங்கிறது குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்களா? மொத்தத்தில் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட எதையும் அவர்கள் செய்வதற்கு தயாராகவும் இல்லை, அதற்கான திட்டமிடல் இல்லை. எனவே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இலகுவாக எதை செய்ய முடியும், அதை செய்வதற்கு ஒரு பார்வையை முன்வைத்து இந்த பட்ஜெட்டை நகர்த்தி இருக்கிறார். மொத்தத்துல இந்த பட்ஜெட்டை ஒரு கடமைக்காக தாக்கல் பண்ணிட்டாங்க சார். நான் குறிப்பிட்டதை போல ஒரு திட்டமிடல் என்பது கிஞ்சித்தும் இந்த பட்ஜெட்டுக்கு இல்லை. நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நாற்காலியினுடைய 2 கால்கள் ஆட்டம் காண்கிறது. அந்த 2 கால்களையும் சரி செய்ய வேண்டும். ஆந்திராவையும் பீகாரையும் ஓரளவுக்கு சரி செய்தாச்சு. இனி 6 மாதத்துக்கு பிரச்சனை இல்லை, அதை வைத்துக் கொண்டு நகர்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதை தவிர இந்த பட்ஜெட்டில் வேறு எந்த விதமான மக்கள் நல திட்டங்களோ, மாநிலங்களை உயர்த்துகிற போக்கோ, அல்லது மாநிலங்களை அரவணைக்கிற போக்கோ, மாநிலங்களுக்கு நன்மை தருகிற எந்த சாராம்சமும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை.
நாடாளுமன்றம் ஆரம்பிக்கும் பொழுதே வந்து குடியரசுத் தலைவர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பட்ஜெட் என்பது வந்து வரலாற்று சிறப்பு மிக்கதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பட்ஜெட் வாசிக்கும் பொழுது கூட Nirmala சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏழை மக்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் பெண்களுக்கானதுமா இந்த பட்ஜெட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப எதிர்கட்சிகள் வந்து ஒரு வலுத்த கண்டனத்தை தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. அந்த வரலாற்று சிறப்பு மிக்கது என்ன அப்படிங்கறத வந்து மக்கள் தான் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்கிறத பாக்குறோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.